நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு வந்து வீட்டில் எப்படி வந்து பட்டம் வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து டேப்பு, ஒரு சிஸ்ஸரு, மிஷின் நூல், மூணு தொடப்பு குச்சி, ஈ குச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளதை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பேப்பர் வந்து கட் கிழிக்கிறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு. வாங்க பின்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நியூஸ் பேப்பரை வந்து விரிச்சாச்சு. இப்போ வந்து இந்த ஓரத்தில் உள்ளதை வந்து எடுத்து வந்து மடிச்சுக்காங்க. உங்களுக்கு வந்து பெரிய பட்டமாக வேணால் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்துட்டு மடிச்சுக்கலாம். ஃபுல்லாக வேணும்னா, பெரிய பட்டமாக வேணும்னான்னு வந்து ஃபுல்லாக வந்து மடிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து சின்னதாக தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து பாதிக்கு வந்து மடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி மடித்தாச்சு. மடிச்சுட்டு இந்த சைடு உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள பேப்பர், இந்த சைடு எக்ஸ்ட்ரா உள்ள பேப்பர் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள பேப்பர் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மடித்ததை மட்டும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தொடப்பு குச்சி எடுத்துக்காங்க. இது கரெக்டாக இந்த நீளத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா உள்ள குச்சி வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இந்த நீளத்துக்கு. இப்போ டேப் வந்து கட் பண்ணி இந்த ஓரத்துலையும் இந்த ஓரத்துலையும் ஒட்டிக்கலாம். இங்கே வந்து ஒட்டியிருக்கு. இங்கே ரொம்ப மேலே ஏற்றி கொஞ்சம் பெருசாக வந்து ஒட்டியிருக்காங்க. இப்போ இங்கே ஒட்டியிருக்கு. இப்போ மீத ரெண்டு உள்ள தொடப்பு குச்சி வந்து எடுத்துக்கலாம். இது வந்துட்டு பாருங்கள், இங்கிட்டு வந்து ஸ்ட்ராங்காக உள்ள பகுதி இருக்குது, இங்கே வந்து மெல்லிசாக உள்ள பகுதி. அதே போலயே இந்த சைடும் ஸ்ட்ராங்காக உள்ள பகுதி, மெல்லிசாக உள்ள பகுதி. இப்போ இந்த ரெண்டு குச்சியும் இந்த மாதிரி வந்து வளைச்சி வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை விட்டு இந்த சைடு வந்து குச்சி வந்து போகக்கூடாது. அதே போலவே இந்த சைடும் நல்லா இந்த மாதிரி வளைச்சி மேலே வந்து இந்த இந்த மாதிரி நல்லா மேலே ஏற்றி வந்து வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வரணும். இப்போ இந்த ரெண்டு குச்சியை வந்துட்டு நூல் வச்சு ஒரே குச்சியை வந்து கட்டிக்கலாம். ஏன்னா ஒரே குச்சியாக ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட நம்ம வந்துட்டு ஒரே குச்சி வச்சு கூட வந்து செய்யலாம். இப்போ வந்து இது ரெண்டையும் வந்து நூல் வச்சு வந்து கட்டிக்கலாம். ஒரே குச்சியாக வந்து கட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சோம் இல்லை வச்சுட்டு இந்த பேப்பருக்கு இங்கிட்டு உள்ள குச்சியை வந்துட்டு உடச்சி வந்து எடுத்துடணும். இதெல்லாம் ரொம்ப மெல்லிசாக உள்ளது. அங்கிட்டு உள்ள ஒரு குச்சியை வந்து உடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள குச்சியை வந்து உடச்சி வந்து எடுத்துடணும். இது வந்துட்டு வேண்டாம். இந்த சைடுக்கு இங்கிட்டு உள்ள குச்சியை உடச்சி எடுத்துருங்க. இந்த சைடுக்கு இந்த சைடு உள்ளது வந்து உடச்சி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு குச்சியை வந்து ஒரே குச்சியாக வந்து நூல் வச்சு கட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு குச்சியை சேர்த்து வந்து நான் வந்து கட்டியாச்சு. நல்லா ரெண்டு மூணு சுற்றி சுற்றி இந்த மாதிரி வந்து கட்டிக்கங்க நல்லா. இப்போ வந்து இது மாதிரி சுத் சுற்றிக்கலாம். இந்த மாதிரி குச்சி அந்த மாதிரி திருப்பிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி சுற்றிக்கங்க. ரெண்டு குச்சி ஒரு குச்சி ஆகிடும். சுற்றிட்டு அந் அந்த மூலையில் வந்து நல்லா டைட்டாக கட்டிட்டு அப்புறம் அங்கேருந்து திரும்ப வந்து ஒரு வாட்டி வந்து சுற்றி வாங்க. அப்போ தான் குச்சி வந்து பிரியாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நல்லா டைட்டாக வந்து ஒரு குச்சியாக கட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி வளைவாக வந்து வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு டேப் வந்து ஒட்டியிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து அந்த மூலையில் வந்துட்டு டேப் வந்து ஒட்டிடலாம். இந்த சைடு வந்து பிடிச்சிக்கணும். இந்த சைடு விட்டிங்கன்னா வந்துட்டு டேப் வந்து தனியாக வந்துடும், குச்சி தனியாக வந்துடும். பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக ஒட்டிக்கங்க. இப்போ ஒட்டியாச்சு. இப்போ அடுத்த சைடு வந்து ஒட்டிக்கலாம். இப்போ அடுத்த சைடு ஒட்டிக்கலாம். ஒட்டியாச்சு. இப்போ அதுக்கு நேராக நடுவால் ஒட்டிக்கோங்க. அதே போலயே இந்த சைடு ஒட்டிக்கலாம். இந்த குச்சி பார்த்திங்கன்னா பேப்பர் விட்டு வெளியே வரவே கூடாது. வெளியே வந்தால் பட்டம் பறக்காது. பாருங்கள், எல்லாமே இந்த பேப்பருக்குள்ளே தான் இருக்கணும். இப்போ நூல் வந்து மிசு நூல் தான். இது வந்து மூணு நூல் வந்து சேத்தாப்பில் வந்து எடுத்திருக்காங்க. இந்த நூல் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு அடி இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த சைட்லேயும் இந்த சைடில் ரெண்டு சைடுமே வந்துட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பட்டத்துக்கு இந்த ரெண்டு குச்சியும் ஜாயிண்ட் ஆகுதுல்ல, இங்கே வந்து பாருங்கள், இந்த சைடு ஒரு ஹோல்ஸு, இந்த சைடு வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதே போலயே நம்ம நடுவால் ஒரு டேப் போட்டணும்ல, இந்த சைடு ஒரு ஹோல்ஸ், இந்த சைடு ஒரு ஹோல்ஸ் போடுங்க.
இங்க பாருங்க,
இது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு இருக்கும் கரெக்டாக. ஒரு இன்ச்சுக்கு கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ இருக்குது. இப்போ வந்துட்டு நூல் கொடுத்துடலாம். இப்போ பட்டத்தை திருப்பிட்டு நூலை வந்து உள்ளே விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து விடுங்க.
இங்க பாருங்க. இதான் நான் பாத்திரப்பா.
எடுத்துட்டு அந்த நூலை கொண்டு வந்து அடுத்த சைடு ஹோல்ஸ் போட்டோம்ல அங்கே வந்து விட்டுறலாம்.
இங்க பாரு, அங்க இங்க பாரு.
ம் நல்லா இருக்குமா.
நல்லா இருக்கா?
பெரிய கோகா பண்ணிக்கிறேன். இங்க பாருங்கப்பா. பட்டம்
நூல் வந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையும் வந்து கட்டிக்கலாம்.
பட்டம் நான் செஞ்சிட்டேன் பட்டம்.
இங்கே முடிச்சு போட்டாச்சு. இப்போ அதே நூலை வந்து இங்கே ஹோல்ஸ் போட்டோம்ல, இந்த ரெண்டு சைடு வந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சைடு விடுங்க, அப்புறம் இந்த சைடு விடலாம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு விடுங்க, அப்புறம் ரைட் சைடு விட்டுக்கலாம். இப்போ இதையுமே நல்லா வந்து டைட்டாக கட்டிக்கங்க. ஒரு மூணு முடிச்சு போட்டால் போதும். இப்போ அப்படியே மேலே கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு நம்ம வந்து இங்கே வந்து முடிச்சு போட்டிருக்கோம். இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வந்து வருது. மூணு இந்த மாதிரி மூணு விரல் வச்சுட்டு இங்கே வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. அதே போலயே இந்த சைடு விட்டுட்டு நம்ம ரெண்டு விரல் வச்சுட்டு வச்சு இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் வந்துட்டு முடிச்சு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா பட்டத்துக்கு இதான் ரொம்ப முக்கியம் சூஸ்திரம். இது மட்டும் கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் பட்டம் வந்து அருமையாக பறக்கும். முடிச்சு போட்டாச்சு பாருங்க. இது வந்து இப்படி வச்சோம்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட்டினது வந்து இங்கே இருக்குது, முடிச்சு போட்டது பாருங்கள் இங்கே இருக்குது. கரெக்டாக மூணு விரல் வந்து வச்சிங்கன்னா கரெக்டாக வருது. முடிச்சு போட்டது வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இந்தா அதே போலயே இந்த சைடு நம்ம முடிச்சு போட்டது பாருங்கள் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு கட்டினது இங்கே இருக்குது. ரெண்டு விரல் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த நூல் வேணாலும் இதில் வந்து கட்டி பட்டத்தை வந்து பறக்க விடலாம். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை பார்த்தவங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.